முதல்ல விநாயகர்கிட்ட இருந்து சின்னதாக ஆரம்பிக்கலான்னு ஒரு ஒரு ஆசையா.
ஏன் உங்கள் அப்பா கிட்ட இருந்தா ஆரம்பியா?
இல்லை, ஏன்னா எல்லாத்துக்கும் முழு முதல் கடவுள் அவர் தான், அவர்கிட்ட இருந்து எல்லாத்தையும் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா?
சரி.
அதனால சரி சும்மா அவர்கிட்ட இருந்து ஆரம்பிப்போம் அப்படின்னு.
ஆ ஆரம்பி ஆரம்பி.
இப்போ நம்ம வணங்குற தெய்வங்களில் விஷ்ணு, சிவன், இப்போ அம்மா, முருகர், இந்த மாதிரி பல தெய்வங்கள் இருந்தாலும் எல்லாருக்கும் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு ரூபம் காட்டுறாங்க.
சரி
முருகருக்கு ஒவ்வொரு இடத்துல பண்டாரமாக காட்டுறாங்க, ராஜயோகத்தில் காட்டுறாங்க, கணவன் மனைவியோட வள்ளி தெய்வசனையாக காட்சி கொடுக்குறது, இப்படி எல்லாரும் ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொன்று காட்டுறாங்க.
சரி சரி.
ஆனால் விநாயகரை மட்டும் எப்பவும் அதே தும்பிக்கையுடைய கணபதியாகவே காட்டுறாங்க.
ஆ
அது எதுக்குயா?
என்ன தலை வைக்கலாம்? ஆட்டு தலை வச்சிடலாமா? ஆ
இல்லையா, அது என்ன காரணம் ஒன்றும் புரியல. அவரே அழகா காட்டலாம் இல்லையா? விநாயகர் இப்படியும் அழகா இருப்பாரு.
ஆ அம்மா செய்யும்போது அழகாக தான் செய்தது.
சரிங்க.
பிள்ளையார அம்மா செய்யும்போது அழகாக தான் செய்து வச்சது.
ம்
நான் என்ன காவலுக்குறான்ட்டு.
சரிங்க சரிங்க
சிவபெருமான் என்ன பண்ணார், வீரபத்ரன் அமிச்சார், போய் அம்மாவை பார்த்துட்டு இந்த விஷயத்த சொல்லிட்டு வாங்கிட்டு.
சரிங்க
ஆனால் வீரபத்ரன் வந்தால் இவர் பிள்ளையார் விட மாட்டேன்றாரு. இது மாதிரி அவங்கெல்லாம் போகக்கூடாது நீ அப்படின்னுறாரு. ஏன்னா வந்தது வீரபத்ரன் பிள்ளையாருக்கு தெரியாது, சிவபெருமான் தான் அமுச்சுக்கிறாரு அப்படின்னு தெரியாது.
சரிங்க.
அதனால் இவரை எதிர்க்கிறார். அவர் எதிர்த்து ரொம்ப வாக்குவாதமான உடனே வீரபத்ரன் பண்ணார், கத்தி எடுத்து தலையை வெட்டிட்டார். யார் தலையை?
விநாயகர் தலை.
விநாயகர் தலையை வெட்டி போட்டார். ஒரு முண்டமாக போச்சு. இது என்ன போன புள்ளியை காணுமே வீரபத்ரன் சொல்லிட்டு சிவபெருமான் தேடின்னு வந்தார்.
ம்
வந்தாக்கா புள்ளையார் முண்டமாக இருக்கிறாரு, தலை தனியாக இருக்குது, இவர் கத்தி வச்சு நின்னுங்கிறாரு புள்ள.
ஆ
இது என்னடா வம்பு வேலை வச்சுக்கிறேன்னா, இல்லை நான் பார்க்கணும், நான் அம்மா பார்க்கணும், விட மாட்டேன்ட்டார் அவரு, அதனால் வெட்டிட்டேன். அடப்பாவி, இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டியாடான்னு சொல்லிட்டு அவரு என்ன பண்ணார், இப்போ ஒரு தலை ஓணுமா, அதுக்கு யார் தலையை வெட்டு, நம்ம தலையை வெட்ட முடியுமா?
ஐயா
வெட்டினா சும்மா விடுவோமா?
முடியாது.
கோர்ட்டுக்குள்ளே போயிடுவோம்.
ஆமாய்யா.
அவர் என்ன பண்ணார், காட்டில் போய் யானை தலையை வெட்டி எடுத்துன்னு வந்து ஜாயின் பண்ணிட்டார்.
ஆ
அதனால் தும்பி கை பிள்ளையாரா ஆயிட்டார் அவர்.
ம்
இது வெளியே காரணம், உள்ள இன்னொரு காரணம் இருக்குது.
ஐயா.
இந்த தும்பிக்கை தான் முதுகு தண்டு.
ஆ ஆ முதுகு தண்டு.
தும்பிக்கை தான் முதுகு தண்டு. அந்த தண்டு வழியாக தான் நீ எல்லா கடவுளையும் அடைய முடியும். அதனால் அவருக்கு தும்பி போட்டு காட்டுறாங்க. அவர் வச்சுங்கிறது பார்த்தியா, அவ்வளோ பெரிய புள்ளியார் இவ்வளோண்டு சுண்டேலி வச்சுங்கிறாரு. அவர் உட்காந்தாருனா சட்னியாக போடாத. அதை
உண்மைதான் ஐயா.
பிள்ளையாரை பற்றி ஆரம்பிக்கிறேன் நீ, பிள்ளையாரை பற்றி எவ்வளோ கதை இருக்குது பார்த்தியா?
ஆமா ஐயா, தொடர்ந்து போக போலையா?
அதனால் எதுவும் தொடர்ந்து போகக்கூடாது, எல்லாமே கட்டாயிடணும். பிள்ளையாருக்கு சுண்டேலி வச்சுக்கிறதுக்கு காரணம்னா, மகாபாரதம் பார்த்தியா, பஞ்சபாண்டவருங்க காட்டுக்கு அமிச்சிருவாங்க.
ஆமாய்யா. ம்
அந்த அரக்கு மாளிகையில் குடியிருக்கிறதுக்கு கொளுத்தி விட்டா செத்துருவாங்கன்ட்டு.
ஆமாம் ஆமாய்யா.
அப்போ விதுரர் சோ எலியை தான் கொடுத்து அனுப்புவார் அவங்களுக்கு பரிசாக கொடுக்க சொல்லி.
ஆ
ஏன்னா எலி தான் எங்கேயும் நோண்டிக்கின்னு போயிடும்.
ஆமாய்யா.
அது மாதிரி நீங்கள் அஞ்சு பேரும் இங்கேருந்து தப்பிச்சு போயிடணும்ன்ட்டு எலியை கொடுத்து அனுப்புவார்.
ஓ ஓ ஓ
அந்த மாதிரி இந்த எலி தான் உன் உடம்புல இருக்கிற காற்றை கொண்டுன்னு போவோம் மேலுக்கு. அதனால் எலி வாகனமும் தும்பி முதுகு தண்டாவும் இருக்குது சாமி. சொல்லு, ஆரம்பிக்கிற கதையை.
நன்றி நன்றிங்கய்யா. ஐயா, திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம், இப்படி யுகங்களை பற்றி சொல்கிறாங்க இல்லையா?
சரி,
இந்த யுகம்ன்றது எப்படி ஆரம்பிச்சு எப்படி முடியுதுங்க ஐயா?
உலக அழிவு யுகம்.
இது ஆரம்ப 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 கால உயிரினங்கள் எப்படி இருக்குது, இடைப்பட்ட காலங்களில் உயிரினங்கள் எப்படி மாற்றம்
ஆரம்ப காலத்தில் ரொம்ப நன்றி உள்ளதாக இருந்தது, இடைப்பட்ட காலத்தில் நன்றி கெட்டதாக போச்சு.
ஐயா? இப்போ கடை கடைசியாக
இப்போ நன்றி கெட்டதாக தானே இருந்துன்னுக்குறோம் நம்ம. குருவுக்கு துரோகம் பண்ணுற சீடனுங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க சொல்லு?
இருக்காங்க.
கணவனுக்கு துரோ துரோகம் பண்ணுற மனைவிமார்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க? மனைவிக்கு துரோகம் பண்ணுற கணவன்மார்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க? ஆ கூடி மொத்தத்தில் துரோகிங்கெல்லாம் மாறிக்கின்னு இருக்கிறாங்க. பிள்ளைங்கெல்லாம் எத்தனை போய் பெற்று தாய் தகப்பன்னு எத்தனை அனாதாசிரமத்தை எத்தனை துரோகி ஆகுறாங்க இல்லையா?
உண்மையா இருக்காங்க.
அதனால் இது துரோகம். இந்த யுகம் அப்படி தான் இருக்கும். இது அழியணும். முப்பத்தேழாயிரம் பேர் இந்த சுதந்திரம் வாங்கும்போது இந்த நாட்டினுடைய ஜனத்தொகை இன்றைக்கி நூற்றி முப்பத்தேழு கோடி வந்துடுச்சு. அப்போ எங்கே இருக்க இடம் இருக்கும்?
இருக்காது
அப்போ அழியணும். ஒரு நாளைக்கு கடல் அழிச்சிடும். ஒரு மணி நேரம் தான் அதுக்கு டைம் ஆகணும் உலகத்தை அழிக்கிறதுக்கு. ஒரு மணி நேரத்தில் பொங்கி வெளியே போச்சுன்னு சொன்னால் திருப்பி சேரும்போது ஒன்றும் இருக்காது, புல்லு பூண்டு கூட இருக்காது. திருப்பி புதுசாக யுகமாகும், உருவாகும். அதனால தான் தசாவதாரத்தை போட்டு காட்டியிருக்கிறது.
ஐயா.
தசாவதாரம் சும்மா முட்டாள்தனமாக வைக்கல, அறிவுபூர்வமாக வச்சுக்கிறாங்க. முட்டாள்தனமாக பேசிக்கிறோம். உயிரினம் மனிதன் எப்படி தோன்றி பூமிக்கு வந்தான் அப்படின்றது தான் தசாவதாரம். நீரில் முதல்ல நீர் இல்லைன்னா ஒரு உயிர் கூட உலகத்தில் உருவாகாது, புல்லு பூண்டு கூட வராது. அப்போ நீர்லேருந்து தான் உயிரினம் உருவாச்சு அப்படின்னு காட்டுறது தான் மீன் மச்ச அவதாரம். அதுக்கப்புறம் கூர்மா பன்னி இது ஆம அவதாரம். அது ரெண்டும் தண்ணியிலேருந்து இது கரை ஏறி வந்தது ஆம அவதாரம்.
ஆமாம்
கரையிலேயே வாழ்ந்தது சிம்ம அவதாரம். காட்டிலேயே வாழ்ந்தது இவர் பரசுராம அவதாரம் இல்லையா?
ஐயா.
இப்படி மனிதனுடைய பரிமாண வளர்ச்சி தான் தசாவதாரத்தை போட்டு காட்டியிருக்கிறது. இதெல்லாம் புரியணும்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். புரியணும், போகணும். பணமோ நாலஞ்சு மணி எங்கேருந்து இதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியும்? தெரிஞ்சுக்க முடியாது. அறிவை நல்லா தீட்டி அறிவுக்கு தேவையான விஷயங்களை நம்ம எடுக்கணும். நம்ம எடுக்கிறது இல்லையா? அறிவை போட்டு மூடுற பணத்தை தேடிங்கிறோம். அதனால எல்லாம் தெரிஞ்சுக்க முடியறது இல்லை. இதுதான் காரணம்.
ஐயா, இப்போ இந்த கலியுகம் முடிவில் கெட்டவர்களுக்கு மட்டும்தான், அப்புறம் நல்லவர்கள் எப்படி இது உள்ள அளவு?
அழியட்டுமே. இப்போ மகாபாரதம் போர் நடந்ததை துரியோதன ஒருத்தன் தானே கட்டுவேன்.
ஆமாய்யா ஆமாய்யா.
ஆனால் எத்தனை கோடி பேர் செத்தான்?
அவனுக்கு ஆமாம்.
அப்போ ஒரு கெட்டவனுக்காக உலகத்தையே அழிக்க வேண்டியது வரும். கடவுளுடைய வேலையாக தான். அதனால் அழியும். என்ன விஷயம்? நீ ஒண்டியே பேசலான்னு பார்க்காத, எல்லாரையும் பேச விடணும்.
இல்லையா இல்லையா இல்லையா
ஏன்னா லிஸ்ட்டு கிஸ்ட்லாம் வச்சுங்கிறிய, அதனால் சொல்கிறேன். பட்டு பட்டுன்னு கேட்டு போயிடணும்.
இல்லையா கொஞ்சம் சரிங்க.
ஆ
ஐயா, யமன்னு ஒருத்தரை சொல்கிறோம் ஐயா, அவர் தான் நம்மளை கொண்டு உயிர்களெல்லாம் கொண்டு கொண்டு போகிறாரு அப்படின்னு நடைமுறையில் கதை சொல்கிறாங்க.
ஆ ஆமாம் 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 ஆமாம்
யமன் தான் நம்ம உயிரை கொண்டு போகிறாரு அப்படின்னு. அவருக்கு ஏன் யம தருமன்னு பேர் வச்சிருக்காங்க?
ஆமாம். அவர் வந்து ரொம்ப நீதி நேர்மையோடு நடக்கிறவர். இப்போ உன்னை கொல்றாருன்னு வச்சுக்கோ, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாம் நல்ல மனுஷமா செத்து போட்டா நீ எவ்வளோ அட்டியும் பண்ணனா அவங்களுக்கு தெரியாது, ஆனால் யமனுக்கு தெரியும் இல்லையா? அதனால் நீதி நேர்மையோடு நடக்கிறதால தர்மராஜான்னு பேர் வச்சுக்குது அவனுக்கு. தர்மராஜான்னா கொடுக்கவும் தெரியும் எடுக்கவும் தெரியும். ஆனால் இங்கே தர்மான்னு வச்சுக்கின்னு கரும்பியா சுற்றின்னு இருக்கிறான் ஊர் உள்ள. அதனால் அவருக்கு எல்லாம் நீதி நேர்மையோடு நடக்கிறதுனால அவர் இங்கே பூமியில் கெட்டவனெல்லாம் விட்டு வச்சா என்ன ஆகும்?
அதிகமாக.
அப்போ நல்லவனெல்லாம் விட்டு வச்சாலும் என்ன ஆகும்? கெட்டவனே இருக்க மாட்டான் இல்லை?
ஆமாம்,
ரெண்டும் சமப்படுத்தணும்னா அதுக்கு யமனுக்கு ஒரு வேலை வேணும், அதுதான் கொல்ற வேலை. சொல்லு.
அதனால் அவருக்கு யம தருமன்னு பேர்.
ஆமாம், யம தர்மன் எதை செய்யணும் எதை செய்யணும் நீதி நேர்மையோடு செய்வார்.
ஐயா, இப்போ ஈஸ்வரன்னு சிவத்தை ஈஸ்வரன்னு சொல்கிறோம் ஐயா.
சரி.
அப்போது அவருக்குரிய ஒரு பேரை வந்து ஈஸ்வர பட்டம், லங்கேஸ்வரன், சனீஸ்வரன், இப்படி மற்ற தெய்வங்களுக்கும் அந்த ஈஸ்வரன்ற பட்டம் அவங்க கொடுத்துருக்காங்களா?
ஆ ஆ ஆ
அது எதுக்கு ஐயா?
ஆமாம். இப்போ போனாக்கா டெல்லி கவர்மெண்ட்டில் பட்டம் வச்சுக்கிறாங்க தெரியுமா? துரோண பட்டம், அர்ச்சுனா பட்டம், பீஷ்மர் பட்டம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது எதுக்கு கொடுக்கணும்? எதுக்குப்பா?
அந்த அந்த மாதிரி அவங்க அந்த வாழ்நாளில் அவங்க ஏதோ அந்த அளவுக்கு ஒரு நல்ல செயல்
இருந்து செய்ததால் அவங்களுக்கெல்லாம் அந்த பட்டம். அதே மாதிரி சனீஸ்வரனுக்கு நல்லா இருக்கிறவனை பிடிச்சி கொல்றது சனீஸ்வரன் வேலை, அதனால் அவனுக்கு அழிவு கிடையாது, ஈஸ்வர பட்டம்.
இறைவனுக்கு சமமாக.
ஆமாம். ராவணன் வந்து புண்ணிய ஆட்சி நடத்தினான் இலங்கையில், அதனால் அவனுக்கு ஈஸ்வர பட்டம். இப்படி பட்டம் கொடுத்தாங்க. இப்போ உனக்கு என்ன பட்டம் வேணும்?
எனக்கு
ஆ சொல்லு.
ஐயா, நீங்களே ஒரு கடவுள் அவதாரம். உங்களை வெல்ல ஒரு சீடரால் இய- ஒரு சீடரால் இயலாது. உங்களை வெல்ல கடவுளே பூமிக்கு வந்தால்தான் இயலும் என்று நான் குறிப்பிட்டேன்.
இது நிறைய பேர் என்ன இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆனால் என் மனம் அதை ஏற்றுக்கிறது இல்லை. ஏன் சொல்கிறேன்னா, சித்தர், மகானு, ரிஷி, ஞானி அப்படின்லாம் எனக்கு பேர் சொல்கிறாங்க.
ஆமாம் சார்.
மலேசியாவிலேருந்து ஒருத்தர் கேட்குறாரு, சாமி உங்களை எப்படி கூப்பிடணும்னு. மனுஷன்னு கூப்பிடுப்பான்னு. ஏன் சொல்கிறேன்னா, சித்தர், நான் ஒரு சித்தர் அப்படின்னு பேர் நான் நானாக வச்சுக்க கூடாது.
ஆமாம்,
தகுதி ஓணும். அது சித்தர்ன்னு சொன்னால் சாதாரணமான விஷயம் கிடையாது. சித்தர் வந்து மனித உலகத்துக்குள்ளே ஓடா வருவனே கிடையாது.
கண்டிப்பாக.
அவன் ஆகாயத்தில் ஓலா வருவன். அவன் பேரை வந்து நான் வச்சுக்கின்னு இவ்வளோ பேரை கூட்டி வச்சுக்கின்னு பேசின்னு இருந்தேன்னா நான் எப்படி சித்தர்? அது என்ன பெருமைக்கு சொல்கிற வார்த்தையா? மகான் அப்படின்னா என்ன அர்த்தம்? சும்மானா நானா ஆயிரம் பேரை வச்சுக்கலாம், இல்லை மற்றவங்க சொல்லலாம். ஆனால் ஏமானா அதெல்லாம் ஏற்றுக்கிறது இல்லைப்பா.
அது தெரியுங்க.
நான் வந்து எப்பவுமே என்னுடைய வாழ்நாள் முழுக்குமே மரண தருவாய் வரைக்கும் நான் இருக்கணும்னு நினைக்கிறது எங்கள் அப்பா அம்மா வச்ச பேர் நித்யானந்தம். அந்த பேரோடு வாழ்ந்துட்டு போனால் போதும். எனக்கு மகான் வானா, சித்தர் வானா, ஞானி வானா, எந்த பேரும் எனக்கு வானா. நான் வச்சுக்கிற தகுதியும் எனக்கு இல்லை.
ஏன் சொல்கிறேன்னா, கண்ணதாசன் வந்து வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளைன்னு எழுதினார்.
ஆமாம்.
கடைசி வரை பட்டினத்தாருடைய பாடல் அது.
ஆ
அந்த பட்டினத்தாருடைய பாடலில் வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ அப்படின்னு எழுதினார். ஆனால் அந்த பட்டினத்தார் என்ன சொல்றாருன்னா, கடைசி வரை வருவது பாவ புண்ணியம்ன்றார். யாரு? பட்டினத்தார் சொல்றாரு. ஆனால் கண்ணதாசன் எழுதும்போது யாரோன்னு எழுதினார்.
ஆ
ஏன் இதை அவர் பட்டினத்தார் எழுதுந்து எழுதியிருக்கலாமே, பாவ புண்ணியம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதலையே, யாரோன்னு சொல்லிட்டாரு, ஏன் சொன்னாரு அப்படின்னா, கடைசி வரைக்கும் பாவ புண்ணியம் வரும்னு சொல்ற தகுதி சொல்றவனுக்கு இருக்கணும்
ஆ சரி.
இல்லையா?
ஆ
பட்டினத்தார் சொன்னார்னா அவருக்கு அந்த தகுதி இருந்தது, அதனால பட்டினத்தார் சொன்னாரு.
ஆ
ஆனா கண்ணதாசன் பாவ புண்ணியம் வரனா அவர் தண்ணி அடிச்சுக்கின்னு அவர் பல ஒரு ரெண்டு மூணு க கல்யாணம் பண்ணிக்கின்னு குழந்தை குட்டிங்களை பெற்று வச்சுக்கின்னு பாவ புண்ணியம் கடைசி வரைக்கும் வரும்னு அவர் எப்படி சொல்லலாம்?
ம்.
எவ்வளோ பெரிய மேதை பார் கண்ணதாசன். அதை அவர் பெருமைக்கான எழுதி இருக்கலாம், எழுதாத கடைசி வரைக்கும் யாரோ அப்படின்னு எழுதினார்.
இந்த வார்த்தை எனக்கு ரொம்ப நாள் சந்தேகம் வந்து யார்கிட்ட கேட்கறது, ஆனால் நீங்களே அன்றைக்கி சொல்லிட்டீங்க.
அதுதான்பா இது மனித வாழ்க்கையில நான் பல வீடியோக்களில் சொல்லின்னுக்கிறேன். பா மனுஷன் வாழ்க்கையில கடைசியில வர்றது உன் சொந்தம் வராது, உன் கணவன் வரமாட்டான், உன் மனைவி வரமாட்டா, உன் பிள்ளைங்க வராது.
ம்.
நீ அனாதியா இந்த உலகத்துக்கு வந்தா அனாதியா நீ போக போற. ஆனா போகும்போது கூட வர்றது ரெண்டே ரெண்டு விஷயம்தான், பாவ புண்ணியம்தான். அந்த பாவ புண்ணியத்தை எந்த பூமியில உருவாச்சோ அந்த பூமியிலே அழிச்சிடுங்க, அழிச்சிட்டு சுத்த பொருளா போய் சேருங்கன்னு சொல்லின்னுக்கிறேன்.
ஆ
ஏன்னா அந்த க கண்ணதாசன் வந்து அந்த பாவ புண்ணியம் வரும்னு சொல்லாத கடைசி வரைக்கும் யாரோ அப்படின்னாரு. ஏன்னா அந்த தகுதி எனக்கு இல்லைன்னு கண்ணதாசன் சொன்னார்.
ஆ சரிங்க ஐயா.
அதே மாதிரி சித்தருன்னு சொல்ற தகுதி எனக்கு இல்லை,
அது உங்களோட பெருமை தானே.
மகானன்னு சொல்ற தகுதி எனக்கு இல்லை, ரிஷின்னு சொல்ற தகுதி எனக்கு இல்லை, மனுஷன் சொல்ற தகுதி மட்டும் இருக்குது. அதனால நான் மனுஷன். நான் பேசுறதுக்கு காரணம் என்ன? அனுபவம். ஆறு வயசுல இருந்து இறைவன் இருக்கிறானா இல்லையா? இருந்தா ஒருத்தனை ஏற்றத்தா ஏற்றட்டும் உயரமாகவும் ஒருத்தனை தாழ்வாகவும் ஏன் படைச்சான்? இது அவனுடைய படைப்பு தானா அப்படின்னு ஆறு வயசுலேருந்து ஆறாய ஆரம்பிச்சதனுடைய அனுபவம் தான் இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக பேசினுக்கிறேன், உலகம் ஃபுல்லாக கடவுளாக கொண்டாடிங்குது. ஆனால் இதனால் நான் சித்தராயிடுறதோ இல்லை ஞானி ஆயிடுறதோ தவறான வார்த்தைகள். இன்னைக்கு நிறைய பேர் அப்படிதான் அவங்கவுங்க ஒரு ஒரு பேர் அவங்களே போட்டு தெரிஞ்சுங்கிறாங்க. இதெல்லாம் தப்பு. நமக்கு அந்த தகுதிக்கு தான் பார்க்கணும். நான் பிறந்தது மனுஷனா பிறந்தேன், ஞானியா மாறலாம், மாறி இருக்கணும். மாறாமையே மேடையில் உட்காந்துக்கின்னு நான் மகான்னு நான் சித்தருன்னு சொல்லக்கூடாது.
சரிங்க ஐயா.
இவ்வளோ பேரை கூட்டி வச்சுக்கின்னு நான் சித்தருன்னு சொல்ல முடியுமா? மனிதனோட உறவாடவே இல்லை சித்தர்கள். ஆனால் நிறைய பேர் இன்னைக்கு சித்தருன்னு போட்டுன்னு தெரிஞ்சுங்கிறான். இதெல்லாம் தவறானது இல்லையா? மீ அதில் மிகைப்படுத்தி என்ன பிரயோஜனம்?
ஒண்ணுமே இல்லை. சித்தா மண்ணு துண்ண போது உன்னை, நீ என்னடா சித்தரு? அவன் சாகாதவன், அதனால அவன் சித்தர்னு வச்சுக்கிறான். நீ செத்து போறவன், நீ உனக்கு தகுதி உண்டா உனக்கு? அதனால நான் அந்த மாதிரி பேரெல்லாம் வச்சுக்கிறது இல்லை. நான் மனுஷனா வாழ்ந்துட்டு போனா போதும்பா. அதனால சமாதி கூட கட்டி வச்சிருக்கிறாங்க. அது எப்போ நாள் வருமோ அப்போ போட்டு மூடுவாங்க. அந்த சமாதிக்குள்ளே போகிற வரைக்கும் நான் எந்த மகான பேரையும் நான் நினைச்சிக்கிறது இல்லை, எந்த சித்தர்கள் பேரையும் நான் நினைச்சிக்கிறது இல்லை. மனுஷனாக வாழ்ந்து போனால் போதும்னு நினைக்கிறேன்.
கிருஷ்ணர் வந்து சராசரி மனுஷர் மாதிரி பூலோகத்துக்கு வராராம். அப்போ வந்து ஒரு கிருஷ்ணர் பக்தர் வந்து பார்த்துட்டு வந்திருக்கிறவர் மகாவிஷ்ணு தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு, ஐயா சாமி கிருஷ்ண பகவானே நீங்கள் தான் எனக்கு தெரிஞ்சிடுச்சு அப்படி சொல்லிட்டு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறான். பரவாயில்லையே நீ என்னை கண்டுபிடிச்சிட்டியா, சரி வா எனக்கு துணையா நீ வா சொல்லிட்டு நடந்து போயிட்டே இருக்காங்களா ஊருக்குள்ளே. அந்த ஊருக்குள்ளே வந்து ஒரு பெரிய பணக்காரர் வீட்டுக்கு வாசலில் போய் கிருஷ்ணர் போய் நிற்கிறாராம். நீ உள்ளே போயிட்டு எனக்கு தாகமாக இருக்குது, ஒரு சொம்புல தண்ணி வாங்கிட்டு வாப்பா அப்படின்னு சொல்கிறாராம். சரிங்க சாமி கிருஷ்ணர் சொல்லிட்டார், போயே ஆகணும்னு சொல்லிட்டு அந்த பணக்காரர் வீட்டுக்கு என்ட்ரன்ஸ்குள்ளே போகிறார். அப்போ வந்து மகான் மகாவிஷ்ணு வந்திருக்காரு, ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா வந்திருக்காரு, தாகமாக இருக்கான், கொஞ்சோண்டு சொம்புல தண்ணி கொடுங்க. யாருக்கு யார் வீட்டு வாசலில்? பணக்காரர் வீட்டு வாசலில் போய் கேட்குறாங்க. யார்ப்பா நீ? கிருஷ்ணர் வந்து கேட்குறாரா, கதை விட்றியா, வெளில போக சொல்லிட்டு தெருத்தி அனுப்பிச்சிடுறாங்க. தண்ணி கொடுக்கல. சா சாமி நீங்கள் வந்திருக்கேன்னு சொன்னால் கூட எனக்கு தண்ணி கொடுக்கவே இல்லை, எவ்வளோ வசதி இருக்குது, எவ்வளோ ஆடம்பரமாக இருக்காங்க, ஒரு சொம்பு தண்ணி கொடுக்குறோம் அவங்க மனசு இல்லை. சரி பரவாயில்லப்பா, அவன் சீரும் சிறப்புமா இன்னும் செல்வத்தோட தீர்க்காயுசோட ரொம்ப நல்லா இருப்பான் சொல்லிட்டு கிருஷ்ணர் வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அந்த பக்தருக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. என்ன சாமி உங்களுக்கு ஒரு தண்ணி கூட கொடுக்கல, அவர் போய் இன்னும் சீரும் சிறப்பமாக செல்வத்தோட தீர்க்காயுசா இருக்கணும்னு சொல்றீங்களே அப்படின்னு சொல்றாரு. நீ வாப்பா போகலாம், எனக்கு தாகமாக இருக்கு, இன்னொரு வீட்டுக்கு போகலாம் அப்படி சொல்லிட்டு தெருமுனைக்கு போகும்போது ஒரு ஏழை குடிசை, வயசான பாட்டி, அந்த வயசான பாட்டிக்கு ஒரு வயசான பசு, அதை வச்சு தான் அந்த அம்மா வாழ்வாதாரம், பசு பாலை விற்று தான் வாழ்கிறாங்க. அந்த பாட்டிக்கிட்ட போய் நான் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு சொம்புல தண்ணி கொடுக்க சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. இப்போது அந்த கிருஷ்ணர் பக்தரும் போயிட்டு, பாட்டி கிருஷ்ணர் வந்திருக்காரு, பரமாத்மா வந்திருக்காரு, தாகமாக இருக்கான், ஒரு சொம்புல தண்ணி கொடுக்கு பாட்டி அப்படின்னு கேட்குறான். அப்படியா சொல்லிட்டு எழுந்து போகிறாங்க. அவங்க கிட்ட இருக்க ஒரு மண்பானையை நல்லா கழுவி, சுத்தமாக கழுவி, ஏன்னா தெய்வம் வந்திருக்கே சுத்தமாக கொடுக்கணுமே சொல்லிட்டு நல்லா கழுவிட்டு தண்ணி எடுத்துகிட்டு வந்து இந்த அப்பா போய் கொடுன்னு சொல்கிறாங்க. அந்த அவரை வாங்கி தாகதார கிருஷ்ணர் குடிச்சிடுறாராம். அப்போ வந்து குடிச்சிட்டு வயிறார நினச்சிட்டு சீக்கிரமாக இந்த பசுமாடு பொழுது விடியறதுக்குள்ளே இந்த பசுமாடு இறந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் வந்து சாபம் கொடுக்குறாராம்.
இவர் திருப்பி கேட்குறாரு, என்ன சாமி அந்த அம்மா போய் இருக்கிறது ஒரே ஒரு பசுமாடு, வயசான கிழவி, அவங்களுக்கு போய் வ சாபம் கொடுக்குறீங்களே, சாபம் கொடுக்குற வேண்டிய இடத்துல போய் வரம் கொடுத்துருக்கீங்க, வரம் கொடுத்துருக்க வேண்டிய இடத்துல போய் சாபம் கொடுத்துருக்கீங்க, என்ன தெய்வம் நீங்கள் எதுக்கு வந்தீங்க சொல்லிட்டு அந்த கிருஷ்ணர் பக்தருக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுது, தெய்வமே இப்படி சொல்லிடுச்சே அப்படின்னு. ஒன்றும் இல்லைவா நம்ம இங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு வர்றாராம். நான் வந்து நல்லது தான் பண்ணியிருக்கேன், எப்படி நீங்கள் நல்லது பண்ணியிருக்கீங்க? அது ஏழை பாட்டி, பாத்திரம் கூட இல்லை, நீங்கள் வந்திருக்கீங்கன்னு சொல்ல பாத்திரம் கழுவிட்டு கொஞ்சம் தண்ணி கொடுத்துருக்காங்க, தண்ணி தாக தீர கொடுத்துட்டு அங்கே இருக்கிற பசுமாடு கூட செத்து போகணும்னு சொல்லிட்டு சாபம் கொடுத்துருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணரை பார்த்து கோவமாக கேட்குறாரு. இதுவா நான் உங்க மேலே வச்சுற பக்தி சொல்லிட்டு கோவப்படுறாரு. அதுக்கு வந்து கிருஷ்ணர் சொல்கிறார், சிரிக்கிறார், நான் நல்லதான் பண்ணியிருக்கேன் அப்படி, எப்படி நீங்கள் நல்லது பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு இன்னும் கோவப்படுறாரு. இப்போ இந்த பசுமாடு இறந்து போயிடும், பொழுது போகிறதுக்குள்ள இறந்து போச்சுனாக்கா அந்த பாட்டியும் இறந்து போயிடும். ஏன்னா அந்த பாட்டிக்கு அந்த பசுமாடு மட்டும்தான், அதுவும் வயசான பாட்டி, இந்த கா பசுமாடும் வயசாயிடுச்சு, இந்த பசுமாடும் இந்த பாட்டிக்கு உதவி செஞ்சு நிறைய புண்ணியம் பண்ணியிருக்கு, இந்த பாட்டியும் இந்த பாலை விற்று நல்லதான் பண்ணியிருக்காங்க. என தீவிர பக்த இந்த பாட்டி. இந்த ரெண்டு பேருக்கும் நான் இறப்பு கொடுத்து என்னோட என்னோட ஐக்கியமாக்கிக்கிறேன், என்னோட திருவடிகள் வந்து சேரத்துக்காக சீக்கிரமாக நான் கூப்பிட்டுக்கிறேன், போதும், இவங்க வாழ்ந்துட்டாங்க, இவங்க பண்ண பாவம் புண்ணியம் போயிடுச்சு, ஆனால் எனக்கு தண்ணி தரல, அவன் இன்னும் சீரும் சிறப்பு செல்வம் சேரணுனாக்கா யார்கிட்டலாம் செல்வமோ செழிப்போ வீடோ வசதியோ இருக்கோ அவன் நிம்மதியாக தூங்க மாட்டான். அது அவனுக்கு அது வரம் இல்லை சாபம். அப்ப அவன் இன்னும் நிம்மதி இல்லாம அந்த சம் அந்த சே சேர்த்து வச்ச சொத்துக்காகவே அவன் கண் முழிச்சிட்டு இருப்பான், அவன் அதுக்காகவே வந்து நிம்மதி இல்லாம வாழ்வான். அது அவனுக்கு அது தே- அவன் இன்னும் தீர்க்காயுசுவானா அவன் ஆயுஸ் வரைக்கும் அதுக்கு வச்சு கஷ்டம் தான் படுவான். இந்த பாட்டி சீக்கிரமா இந்த அந்த பசுவும் இந்த பாட்டி என்னோட வந்து ஜோதியோட ஐக்கியமாயிடுவாங்க, இவங்களுக்கு நான் கொடுத்துருக்க வரோம் அப்படின்னு சொல்லிட்டு தெய்வமே வந்து வரத்துக்கும் சாபத்துக்கும் வித்தியாச வேறுபடுத்தியா மாறுபடுத்த க கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க. அதனால வந்து நம்ம எது வரோம் எது சாபம், நான் முன்ன சொன்ன மாதிரி நான் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறேன், நான் எனக்கு ஏன் அப்படி இருக்குன்னு இருக்கா, நம்ம பண்ண பாவம் புண்ணியமும் அதுக்கேற்ற மாதிரி தான் கடவுள் நம்ம கொடுத்துருக்கா. இது கூட கடவுள் நன்றி தான் சொல்லும், பரவாயில்ல நான் பெருசாக வேற எங்கேயும் கஷ்டப்படாம நான் நாலு செவத்துக்குள்ளே கஷ்டப்பட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மன திருப்தியை நம்ம கொண்டுட்டு வரணும். அதுதான் அந்த கதையோட கிருஷ்ணர் சொல்கிற உபதேசம்.
நல்லது நல்லது நல்லது. என்னன்னா, இப்போ இந்த அம்மா சொன்ன அந்த கதையை திரு சிவவாக்கியர் சிவவாக்கியர் முன்னாடியே சொல்லிட்டார். பரம் இல்லாதது எவ்விடம், பரம் இருப்பது எவ்விடம், அறம் இல்லாத பாவிகட்கு பரம் இல்லை அது உண்மையே.
கரம் இருந்தும் பொருள் இருந்தும் அருளில்லாத போது பரமில்லாத சூன்யமா பாய் நரகம் ஆகுமே. எப்பா பரம் இல்லாதது எவ்விடம், பரம் இருக்கிறது எவ்விடம்? இறைவன் இல்லாத இடம் எங்க இருக்குது, இறைவன் இருக்கிற இடம் எங்க இருக்குது, இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும் அப்படின்றாரு. யார் சொல்றது? சிவவாக்கியர் சொல்றாரு. பரம் இல்லாதது எவ்விடம், பரம் இருப்பது எவ்விடம். அவன் இல்லாத இடம் எங்க இருக்குது முதல்ல தெரிஞ்சுக்கோ, அப்பதான் இருக்கிற இடம் எதுன்னு தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னுட்டு. அறம் இல்லாத பாவியிற்கு பரம் இல்லை, அது உண்மையே. அறம் இல்லாத பாவி, தர்ம சிந்தனை யாருக்கெல்லாம் இல்லையோ அவனுக்கு கடவுள் இல்லை. அப்ப கடவுள் எங்க இல்லை சாமி? இந்த உலகத்தை படைச்சது அவன்தான். அவன் தூண்லையும் இருக்கிறான், துரும்புலையும் இருக்கிறான். ஆனா இங்க ஒருத்தர் சொல்றாரு, அறம் இல்லாத பாவிகட்கு பரம் இல்லை, அது உண்மையே. எவன் தர்மம் செய்யாம இருக்கிறானோ அவன்கிட்ட கடவுள் இல்லை. அதுதான் கடவுள் இல்லாத இடம். புரியுதுங்களா? எல்லா இடத்துலயும் இருக்கிறான், ஆனா எங்க இல்லை? தர்ம சிந்தனை யார் மனசுல இல்லையோ அந்த இடத்துல இறைவன் இல்லை. அப்ப இறைவன் இல்லாத இடம் அது அது சொல்ல வர. கரம் இருந்தும் பொருள் இருந்தும் அருள் இல்லாத போதது. கை இருக்குது, பாக்கெட்ல காசு இருக்குது, என்ன பண்றது? கொடுக்கணுன்ற மனசு இல்லையே. அப்ப ரெண்டுமே இருந்தும் பிரயோஜனம் இல்லை. கை இருந்தும் பிரயோஜனம் இல்லை, பாக்கெட்ல பணம் இருந்தும் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா மனசுல ஈரம் இல்லை. அப்போ பரமில்லாத சூன்யமா பாழ் நரகம் ஆகுமே. அந்த மாதிரி ஆள்லாம் எங்க போய் நிற்பான் தெரியுமா? பாழ் நரகத்துல போய் முடியும் அவனோட வாழ்க்கை. இப்ப என்ன சொல்றாரு? இருக்கிற இடம் எது? அப்போ யாரெல்லாம் கொடுக்குறாங்களோ அவன் அங்க இருக்கிறான் இங்க இருக்கிறான்னு இல்லை, எங்க இருக்கிறான்? யார் கொடுக்குற மனசு யாருக்கிட்ட இருக்குதோ அவங்க மனசுக்குள்ளதான் இறைவன் இருக்கிறான், வெளியே யாருக்கிட்டையும் இல்லை. எங்க இல்லாத இடம் அப்படின்னா எல்லாம் இருந்தும் கொடுக்காம மனசு இல்லாம இருக்கிறான் பாரு, அந்த மனசுல அவன் இல்லை. அதை சிவவாக்கியர் சொல்றாரு. அதை தான் இந்த அம்மா இப்போ கதையாக சொல்லிக்கிறாங்க. புரியுதுங்களா? அப்போ இறைவன் நம்ம புரிஞ்சுக்கணும், நம்ம பிள்ளைங்களுக்கும் இதை சொல்லணும். இறைவன் அப்பா எல்லாத்துலையும் இருக்காரெல்லாம் சொல்லக்கூடாது. யார் மனசுல கருணை இருக்குதோ, யார் மனசுல ஈரம் இருக்குதோ, யார் பக்கத்தில் ப பசியிலோ பசியோடு இருக்கிறவனுக்கு ஏதாவது கொடுத்துட்டு சாப்பிடுவோம் அப்படின்னு எந்த மனசு நினைக்குதோ அந்த மனசுல இறைவன் இருக்கிறான். எல்லாம் இருந்தும் நான் எதையும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு இருந்தால் என்ன ஆகும் தெரியுங்களா? கடைசியில் சுகர் வந்து ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்றதுக்கு போகிறதுக்கு முன்னாடி மாத்திரை போட்டு தான் சாப்பிடணும். சரிங்களா? ரெண்டு பேருமே இறை தான். இங்கே போடுறதும் இறை தான், கட்டி கட்டியாக போகிறதும் இறை தான். அதுக்கு பேர் மாற்று இறை. ஏன்னா இந்த இறையை ஒழுங்காக சாப்பிட்டவனுக்கு மாத்திரை தேவையில்லை.
மாத்திரைன்னா மாத்திரை இல்லை, மாற்று இறை. அதை சுருக்கி மாத்திரைன்னு வச்சுட்டாங்க. இதை ஆரம்பத்தில் ஒழுங்காக சாப்பிடாதனால இப்போ மாத்திரை போட்டுன்னு உக்காந்துக்கிற பெருங்க எவ்வளோ சூட்சமாக வச்சுக்கிறாங்க பார்த்தீங்களா? அப்போது தர்ம சிந்தனை இல்லாமல் செல்வத்தை மட்டுமே சேர்க்கறதுக்கு குறியாக இருக்கவங்ககிட்ட இறைவன் இருக்க மாட்டான். இறைவன் இல்லாத ஒரு ஜீவன் இறந்தா அவங்க போகிற இடம் எதுவாக இருக்கும்? நரகம். நரகத்தில் என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிக்கிறான். எதெல்லாம் தப்பு செஞ்சதோ அந்த கருவியெல்லாம் வளைச்சி வளைச்சி பெருசாக்கி வெட்டு வெட்டு வெட்டுன்னு வெட்டுவாங்க. புரியுதுங்களா? ஏன்னா அந்த மாதிரி ஒரு உடம்பு நம்மக்கிட்ட வச்சுக்கிறான் இறைவன். நம்ம பண்ணுறதெல்லாம் ரெக்கார்ட் ஆகாது அங்கே தான். அதனால இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்.